Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
திமுகவிற்கு சார் என்றாலும் பயம், எஸ்ஐஆர் என்றாலும் பயம் என பாஜக மாநில செயலர் வினோஜ் பி செல்வம் விமர்சித்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை இன்று முதல் தமிழகம் முழுவதிலும் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். பொதுவாகவே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்கன்னா அதனால தமிழக மக்களுக்கு ஏதோ நன்மை வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல திமுக காரங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதல் இருக்குன்னு அர்த்தம். ஆஹ் இந்த எஸ்ஆர் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போய் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய கால சூழ் கால சூழ்நிலையிலே தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாகி வருகிறது. அப்பா ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சியில் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு டா- டப்பா டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறது. பார்த்தா இந்த எஸ்ஐஆர் பார்த்தாலும் பயம், யாருங்க சார் என்ற கேள்விக்கும் திமுகவுக்கு பயம் வந்து அதிகமாக இருக்கிறது. சோ ஆகவே அதையும் பயந்து ஓடினார்கள், இந்த எஸ்ஐஆர் பார்த்தும் பயந்து ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கும் கோர்ட்டுக்கு போனா இதுக்கும் கோர்ட்டுக்கு போக போறாங்க. ஆனா ரெண்டிலுமே வந்து குட்டு என்பது திமுக தான் கிடைக்க போகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.